அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் பேசுகிறேன். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அஹ், மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குது. இந்த மகாலட்ச பட்சம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலய அமாவாசை, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், இருபத்தொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மகாலய பட்சம் வந்து இருக்குது. பெரியவங்க வந்து எந்த திதியில் வந்து மறைந்தார்களோ அந்த திதியில் அவர்களுக்கு கொடுக்கணும். சில பேர் நித்திய தர்ப்பணம்னு சொல்லுவாங்க, நித்தியமாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்குது. அதுக்கப்புறம் நவராத்திரியும் ஆரம்பிக்கிறது. எப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி வந்து நமக்கு ஆரம்பிக்கிறது. நம்ம பெரியவர்களுக்கு பண்ணக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை இந்த மகாலய பட்சத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சமி அஷ்டமி அன்னைக்கு சில பேருக்கு தெரியாது இல்லையா, எந்த திதியில் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ பஞ்சமி அஷ்டமி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷமான தன்மைகளை கொடுக்கும். இது மட்டும் இல்லாத காருண்ய தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ சில பேர் கொடுக்காம இருந்தால் கூட அது போய் சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மகாலய பட்சம். ரொம்ப விசேஷமானது. பெரியோர்களது ஆசீர்வாதத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் உண்டு.